மோசேக்கு அப்புறம் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினார் இல்லையா? அவருடைய நூற்றி பத்தாவது வயதில் யோசுவா மரித்து போயிட்டார். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் கொஞ்சம் ஜாதிகளை இந்த ஜனங்கள் வந்து துரத்தாமல் இருந்தாங்க. அவங்கள நான் இனி வந்துட்டு துரத்தி விடாதிருப்பேன் அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து சொல்லியிருந்தார். எதுக்காக அந்த ஜாதிகளை ஆண்டவர் வந்து துரத்தி விடாதிருப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாருன்னா, நியாயாதிபதிகள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்தா தெரியும். அதில் வந்து இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். இந்த கொஞ்சம் ஜாதிகளை ஆண்டவர் வந்து யோசுவா கையில் கூட ஒப்பு கொடாமல் விட்டு வச்சிருந்தாராம். யாரெல்லாம் ஆண்டவர் வந்து விட்டு வச்சிருந்தார் அப்படின்னா, பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகள், அதுக்கப்புறம் கானானியர், அதுக்கப்புறம் சீதோனியர், அதுக்கப்புறமா வந்துட்டு லீபனோன் மலைகளில் குடியிருக்கிற ஏவியர் அப்படின்ட்டு மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லியிருக்கு. ஸோ இவங்களுக்கு நடுவில் தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து குடியிருக்கிறாங்க. மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இன்னும் கிளியராக வந்துட்டு சொல்லியிருக்கு, கானானியர், ஏத்தியர், எமோரியர், பர்சியர், ஏவியர், எபூசியர் அப்படின்ட்டு. யோசுவா மரித்ததுக்கு அப்புறமா யோசுவா காலத்தில் ஆண்டவர் செய்த கிரியைகளை பார்க்காத ஒரு சந்ததி, மோசே காலத்தில் ஆண்டவர் செய்த கிரியைகளை பார்க்காத ஒரு சந்ததி எழும்புறாங்க. அவங்க ஈஸியாக என்ன பண்ணுறாங்க, ஆண்டவர் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பித்திருந்தாரோ அந்த காரியங்களெல்லாம் விட்டுட்டு சீக்கிரமாக வழுவி போய் ஆண்டவர் விரும்பாத காரியங்களை ஆண்டவருடைய பார்வையில் பொல்லாப்பானதை செய்கிறாங்க. என்ன பொல்லாப்பு செய்கிறாங்க அப்படிங்கிறத ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்தை வாசித்தா தெரியும். அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆண்டவர் விட்டு வச்ச அந்த ஜாதிகள் இருக்குல்ல, அவங்க கூட கலவக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார்ல, அவங்கள்ட்ட இருந்தே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவங்கள்ட்ட இருந்து குமாரத்திகளை என்ன பண்ணுறாங்க எடுத்து இவங்க குமாரர்களுக்கு விவாகம் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களும் தங்கள் குமாரத்திகளை அவங்க குமாரருக்கு என்ன பண்ணுறாங்க, விவாகம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க தேவர்களை சேவித்தார்களாம். அது மட்டும் இல்லை, இன்னும் பொல்லாப்பா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க கர்த்தரை மறந்து பாகால்களையும் தோப்பு விக்கிரகங்களையும் சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதனால ஆண்டவருடைய கோபம் அந்த சந்ததி மேலே பற்றி எரியுது. பற்றி எரிஞ்சதுனால ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரை மறந்ததுனால ஆண்டவர் கோவப்பட்டுட்டு மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிசதாயிம் அப்படிங்கிற அந்த ராஜா கையில் இந்த சந்ததியை விற்று போட்டுட்டாராம். விற்று போட்டதுனால இவங்க எட்டு வருஷம் அந்த ராஜாவை சேவிக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எட்டு வருஷம் அடிமைத்தனத்துல இருந்து விடுதலை இல்லாமல் இருக்கிறதுனால ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவர் இப்போ தான் ஞாபகம் வந்திருக்கு. இப்போ ஆண்டவர் ரொம்ப நம்ம ஆண்டவர் ரொம்ப மனதுருக்கம்ல ஆண்டவர் இல்லையா? உடனே மனம் இறங்கி அவங்களுக்காக அவங்கள ரட்சிக்கும்படியாக ஒரு ரட்சகரை ஆண்டவர் வந்து எழுப்புறார், ஒரு நியாயாதிபதியை எழுப்புறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல், ஒத்னியேல் அப்படிங்கிற ஒரு ரட்சகனை எழும்ப பண்றாரு. இந்த ஒத்னியேல் அப்படிங்கிற இந்த மனுஷன் மேலே ஆண்டோடைய ஆவி, கர்த்தருடைய ஆவி இருக்குது. இவன் என்ன பண்றான்னா, இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து அவங்களுக்கு விரோதமாக எழும்பி சத்ருவா நிற்கிற அந்த ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண புறப்படுறாரு. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த ராஜாவை, அந்த கூஷான் ரிசதாயமை அவனுடைய கையில ஒப்பு கொடுக்குறாரு. ஆண்டவர் ஒப்பு கொடுத்ததுனால இந்த சத்ரு மேலே இவங்க ஜெயம் கொண்டுட்டாங்க. ஜெயம் கொண்டதுக்கப்புறம் தேசம் நாற்பது வருஷம் அமைதலாக இருந்தான். இந்த ஒத்னியேல் நியாயம் விசாரிக்கும் போது நாற்பது வருஷம் தேசம் அமைதலாக இருந்து அப்படின்ட்டு பதினொன்றாவது வசனத்துல சொல்லியிருக்கு. யோசுவா மரித்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் எழுப்பின முதலாவது நியாயாதிபதி இந்த ஒத்னியேல் தான். நம்ம இதுல இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆண்டவரை விட்டு மறந்து பின்மாற்றம் அடைஞ்சு பாவத்துக்குள்ள போகும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு, சில நேரம் நம்மளை பகைக்கிறவங்க, சத்ருக்கு சத்ருக்களாக இருக்கவங்க கையில ஆண்டவர் இப்படி இப்படி நம்மளை என்ன பண்ணுவோம் பண்ணுவார், ஒப்பு கொடுத்துருவாரு. எதுக்காக? நம்ம மனம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக தான், நம்மளை அழிக்கிறதுக்காக அல்ல. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரு இல்லையா? அதுக்கப்புறம் ஆண்டவரை நோக்கி அவங்க கூப்பிடும்போது உடனே ஆண்டவர் மன இறங்கி அவங்கள ரட்சிக்கும்படியா அவருடைய கரத்தை நீட்டுறாரு இல்லையா? ஒத்னியேல் மூலம் ஆண்டவர் ரட்சிக்கிறார் இல்லையா? இது போல ஆண்டவர் வந்துட்டு நமக்கும் யாரையாவது நமக்கு தேவையான டைம்ல ஆண்டவர் ரட்சிப்பதற்கு நமக்கு எழுப்புவார். ம் யுத்தத்தை ஓய பண்ணோன்னே அங்கே அமைதல் உண்டானது போல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற யுத்தத்தையும் ஓய பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையிலையும் அமைதல் உண்டாகும். ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.